வணக்கம் மக்களே. இன்றைய கதையில ஒரு குரங்கு ஒரு முதலை, கொஞ்சம் நாவல் பழம், கொஞ்சம் சிக்கல், நிறைய சிரிப்பும் இருக்கு. இந்த கதையில ஒரு நல்ல பாடமும் இருக்கு. ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு குரங்கு இருந்துச்சு. அது ஒரு நாவல் பழ மரத்துல தாங்க குடியிருந்துச்சு. தினமும் சாப்பாட்டுக்கு ரெடியா நாவல் பழம். அதே நேரத்துல ஒரு கெட்ட குணம் கொண்ட முதலை ஒண்ணு நதியில வாழ்ந்துச்சு. ஒரு நாள் அந்த குரங்கு நல்ல மனசோட நாவல் பழம் எடுத்து முதலைக்கு புடிச்சு. முதலை சாப்பிட்டுட்டு சொல்லுச்சு, பா எவ்வளவு ருசியா இருக்கு அப்படின்னு. அப்பதாங்க அந்த முதல்ல ஒரு திட்டம் போட்டுச்சு. இந்த குரங்கு தினமும் இந்த நாவல் பழத்தை தானே சாப்பிடுது, நாவல் பழமே இவ்வளவு ருசியா இருந்தா அந்த குரங்கோட கூட எவ்வளவு ருசியா இருக்கும் அப்படின்னு யோசிக்குது. அந்த முதல்ல செம்மையா ஒரு பிளான் போட்டுச்சுங்க. அது என்னன்னா, குரங்க வந்துட்டு லஞ்சுக்கு கூப்பிடலாம் அப்படின்னு. முதலையும் குரங்கிட்ட போயிட்டு, நாளைக்கு என் கூட லஞ்சுக்கு வரையா அப்படின்னு கேக்குது. அந்த குரங்கு இருந்துட்டு, எனக்கு தான் நீச்சல் தெரியாதே அப்படின்னு சொல்லுச்சு. முதல்ல இருந்துட்டு, நான் இருக்கேன், உன்னை நான் தூக்கிட்டு போறேன் அப்படின்றுச்சு. முதலையும் சொன்ன மாதிரியே அந்த குரங்க முதுகுல உட்கார வச்சு நீந்திக்கிட்டு போச்சு. அந்த நதிக்கு நடுவுல வந்த உடனே அந்த முதல்ல வந்துட்டு குரங்கிட்ட சொல்லுச்சு, நான் உன்னை சாப்பிடதான் இங்க கொண்டு வந்தேன், உன் குடலை சாப்பிடணும். தினமும் நீ நாவல் பழம் சாப்பிடுறியே, நாவல் பழமே இவ்வளவு ருசியா இருந்தா உன் குடல் எவ்வளவு ருசியா இருக்கும், நான் உன் குடலை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுச்சு. முதலையாரே, நீங்க இத முதல்லயே சொல்லியிருக்கலாம்ல, நான் என் குடலை கழட்டி மரத்துல காய வச்சிருக்கிறேன், என் குடல் மரத்துலதான் இருக்கு, நீ போய் எடுத்துக்கிறியா? அதுக்கு முதல்ல இருந்துட்டு, என்ன குடல் மரத்துல இருக்கா, சரி வா அங்க போயே எடுத்துக்குடு. அந்த முதல்ல சொன்ன மாதிரியே அந்த குரங்க மரத்துக்கிட்ட கூட்டிட்டு போய் விட்டுருச்சு. குரங்கு தாவி மரத்துக்குள்ள போயிடுச்சு. சிரிச்சுக்கிட்டே சொல்லுச்சு, யாராவது குடலை மரத்துல வச்சிருவாங்களா? புத்தியும் சாமர்த்தியமும் இருந்தா எந்த பெரிய பிரச்சனையும் சந்திக்க முடியும். நமக்கு புத்திசாலித்தனம் இருந்தா ஏமாற்றத்துல இருந்து தப்பிக்க முடியும். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்க கருத்துக்களை சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த கதையில் சந்திப்போம்.